Welcome to Jafa cooking recipes. இன்றைக்கி ஹோட்டல் ஸ்டைல் வெண் பொங்கல் எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் பச்சரிசி, அரை கப் பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற அரிசியை ஒரு குக்கரில் சேர்த்து கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அஞ்சு கப் தண்ணீர் சேர்த்து அஞ்சு விசில் வர்றது வரையும் வச்சுக்கலாம். ப்ரெஷர் ஃபுல்லாக இறங்கட்டும். இறங்குனதும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போது பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. பொங்கலுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் ஒரு கரண்டி நெய், ஒரு கரண்டி எண்ணெய் சேர்த்து ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு கொத்து கருவேப்பிலை, அஞ்சு காஞ்ச மிளகாய், சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா செவக்க வறுத்துக்கணும். முந்திரி பருப்பு நல்லா செவந்ததும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பொங்கலில் சேர்த்துக்கலாம். இப்போது பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. ஜஃபா குக்கிங்கை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க.